வணக்கம். கேபிட்டல் டிவியின் மதிய நேர பிரதான செய்திகள். மெய்ப்பொருள் காண்பதறிவு. செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் ரேகா சினே சிவானந்தன். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய வைரஸ் பற்றி அஞ்ச தேவையில்லை, குளிர்காலத்தில் எல்லாம் சகஜம் என சீனா அறிவிப்பு. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் நடைபாதை கடைகள் அகற்றப்பட மாட்டாது, வதந்தியை நம்ப வேண்டாம் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வேண்டுகோள். அரிசிக்கான சில்லறை விலையில் உடனடியாக மாற்றமில்லை, நிலவரத்தை ஆராய்ந்து தீர்மானிக்கப்படும் என்று நுகர்வோர் அதிகார சபை தெரிவிப்பு. மாத்தறை வெலிகமவில் ஐவர் மீது இனம் தெரியாதோர் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் உயிரிழப்பு. தொடர்பான உள்நாட்டு செய்திகள். சீனாவில் உயர்கல்விக்காக தனிப்பட்ட முறையில் விண்ணப்பித்த இலங்கை மாணவர்களின் தகவல்களை சேகரிக்க உள்ளதாக சீனாவில் உள்ள இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது. இயற்கை பேரிடர்கள் போன்ற அவசர கால சூழ்நிலைகளில் மாணவர்களுக்கு உதவுவதை இந்த நடவடிக்கை நோக்கமாக கொண்டுள்ளது.
சீனாவில் உயர்கல்விக்காக தனிப்பட்ட முறையில் விண்ணப்பித்த இலங்கை மாணவர்களின் தகவல்களை சேகரிக்க உள்ளதாக சீனாவில் உள்ள இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது. இயற்கை பேரிடர்கள் போன்ற அவசரகால சூழ்நிலைகளில் மாணவர்களுக்கு உதவுவதை இந்த நடவடிக்கை நோக்கமாக கொண்டுள்ளது. நிங்சியா மற்றும் சீனாவின் பிற பகுதிகளில் கல்வி கற்கும் மாணவர்கள் தங்கள் விவரங்களை உடனடியாக வழங்குமாறு தூதரகம் வலியுறுத்தியுள்ளது. அரச புலமை பரிசில்கள் மூலம் சீனாவில் உயர்கல்வி கற்கும் மாணவர்களின் தகவல்கள் மாத்திரமே தங்களிடம் உள்ளதாக சீனாவில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது.
தற்போது சீனாவில் பரவி வரும் ஹியூமன் மொடாப் நிமோனியா வைரஸ் தொடர்பில் சீன அதிகாரிகள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். இந்த வைரஸ் தொடர்பில் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என சீன அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
தற்போது சீனாவில் பரவி வரும் ஹியூமன் மெட்டாப் நிமோனியா வைரஸ் தொடர்பில் சீன அதிகாரிகள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். இந்த வைரஸ் தொடர்பில் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என சீன அரசாங்கம் தெரிவித்துள்ளது. குளிர்காலத்தில் இதுபோன்ற வைரஸ் பரவுவது இயல்பானது எனவும் இந்த முறை குளிர்காலத்தில் இது ஓரளவு குறைந்துள்ளதாகவும் சீனா அறிவித்துள்ளது. சீனாவுக்கு பயணம் மேற்கொள்வது ஆபத்து இல்லை என்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் ஆரோக்கியத்துக்கு உத்தரவாதம் அளிப்பதாகவும் சீனா குறிப்பிட்டுள்ளது. பெரும்பாலும் இந்த வைரஸ் தொற்றால் குழந்தைகள், முதியவர்கள் அதிகம் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. கோவிட்-19 தொற்று நோய் பரவி 5 வருடங்கள் கடந்துள்ள நிலையில் மற்றும் ஒரு புதிய வைரஸ் தற்போது சீனாவில் பரவி வருகிறது. இந்த வைரஸ் வேகமாக பரவி வருவதாகவும் இந்த வைரஸ் தொற்றால் மருத்துவமனைகள், தகன சாலைகள் நிரம்பி வழிவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
கிளீன் ஸ்ரீலங்கா என குறிப்பிடப்படும் தூய்மையான இலங்கை வேலை திட்டத்தின் கீழ் வீதியோர கடைகள் அகற்றப்பட மாட்டாது என அரசாங்கம் அறிவித்துள்ளது. அரசாங்கத்தின் தூய்மையான இலங்கை தேசிய வேலை திட்டத்தின் கீழ் வீதியோர கடைகள் அகற்றப்படும் என சமீபத்தில் ஊடகங்களில் வெளியான செய்தியில் எந்தவித உண்மையும் இல்லை என வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
පදික වේදිකාව අවහිරන බව කියමින් ක්ලීන් Sri Lanka යටතේ මෙවැනි අසත්‍ය චෝදනා නගමින් නඩු පැවරීම සම්බන්ධයෙන් තමයි අහන්නේ.
அரசாங்கத்தின் தூய்மையான இலங்கை தேசிய வேலைத்திட்டத்தின் கீழ் வீதியோர கடைகள் அகற்றப்படும் என சமீபத்தில் ஊடகங்களில் வெளியான செய்தியில் எந்தவித உண்மையும் இல்லை என்று வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவிக்கின்றார். நேற்றைய தினம் விசேட ஊடக சந்திப்பில் அமைச்சர் உரையாற்றும் போது இதனை தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் இதுவரை எந்தவித சட்டமூலங்களும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை. இந்த வேலைத்திட்டம் சமூக நடத்தை, சுற்றுச்சூழல், தூய்மை, மக்களின் நெறிமுறை நடத்தை போன்ற துறைகளில் கவனம் செலுத்தும் ஒரு வேலைத்திட்டமாகும் என்று அமைச்சர் சுட்டிக்காட்டினார். தூய்மையான இலங்கை தேசிய வேலைத்திட்டத்தின் சம்பிரதாய ஆரம்ப விழா ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் 2025 ஜனவரி 1ஆம் தேதி நடைபெற்றது.
ජනතාව නොමග යවන සහ ජනතාව අතර අසමගිය වපුරන පුවත් පහුගිය කාලේ වාර්තා කරලා තිබුණා.
அரிசி இறக்குமதிக்கேற்ப விலை ஸ்திரப்படுத்தப்பட்ட பின்னரே அரிசிக்கு விதிக்கப்பட்டுள்ள அதிகபட்ச சில்லறை விலையை ரத்து செய்வது தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஜனவரி 10ஆம் தேதி வரை 90,000 வெள்ளை நாட்டரிசி வகைகள் இறக்குமதி செய்யப்பட உள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் தெரிவித்துள்ளார்.
அரிசி இறக்குமதிக்கேற்ப விலை ஸ்திரப்படுத்தப்பட்ட பின்னரே அரிசிக்கு விதிக்கப்பட்டுள்ள அதிகபட்ச சில்லறை விலையை ரத்து செய்வது தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஜனவரி 10ஆம் தேதி வரை 90,000 வெள்ளை நாட்டரிசி வகைகள் இறக்குமதி செய்யப்பட உள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் தெரிவித்துள்ளார். அரிசிக்கான அதிகபட்ச சில்லறை விலையை குறைப்பது தொடர்பில் இதுவரை எத்தகைய கலந்துரையாடல்களும் முன்னெடுக்கப்படவில்லை எனவும் நிலைமைகளை ஆராய்ந்த பின்னர் தீர்மானிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிகபட்ச சில்லறை விலைக்கு மேலதிகமாக அரிசியை விற்பனை செய்யும் விற்பனையாளர்களுக்கு எதிராக சோதனை நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாகவும் அவ்வாறு விற்பனை செய்யும் விற்பனையாளர்களுக்கு எதிராக அபராதம் விதிக்கப்படுவதாகவும் ஹேமந்த சமரகோன் தெரிவித்துள்ளார். ஒரு கிலோ வெள்ளை அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை 230 ரூபாயாகவும் மொத்த விலை 215 ரூபாயாகவும் உள்ளது. நாட்டரிசியின் சில்லறை விலை 230 ரூபாயாகவும் மொத்த விலை 225 ரூபாயாகவும் உள்ளது.
இலங்கையின் 25வது ராணுவ தளபதியான ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ கண்டி தலதா மாளிகையில் இன்று வழிபாட்டில் ஈடுபட்டார்.
இலங்கையின் 25வது ராணுவ தளபதியான லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ கண்டி தலதா மாளிகையில் இன்று வழிபாட்டில் ஈடுபட்டார். புதிய ராணுவ தளபதியாக பதவியேற்ற பின்னர் கண்டிக்கு விஜயம் மேற்கொண்ட ராணுவ தளபதி மல்வத்துவோயா விகாராதிபதியை சந்தித்தும் ஆசி பெற்றுக் கொண்டார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் மூலம் நாட்டை கட்டியெழுப்பி வளமான நாடாக இலங்கையை மாற்றியமைப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என ராணுவ தளபதி குறிப்பிட்டார். மக்களின் தேவைகளுக்கேற்ப அனைத்து வேலைத்திட்டங்களும் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ மேலும் தெரிவித்துள்ளார்.
10,000 புதிய ரயில் தண்டவாளங்களை இறக்குமதி செய்ய உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரயில்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வேக தடுப்புகளை நீக்கும் வகையில் புதிய தண்டவாளங்கள் பொருத்தப்பட உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
10,000 புதிய ரயில் தண்டவாளங்களை இறக்குமதி செய்ய உள்ளதாக ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. ரயில்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வேக தடுப்புகளை நீக்கும் வகையில் புதிய தண்டவாளங்கள் பொருத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்காக தொழில்நுட்ப மதிப்பீட்டுக் குழு நியமிக்கப்பட்டு தற்போது உரிய பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதுவரை 10 தொடக்கம் 15 வீத ரயில் தண்டவாளங்களுக்கு வேக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தடம் புரள்வதை குறைக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடலோர மார்க்கங்களில் உள்ள ரயில் தண்டவாளங்கள் துருப்பிடித்து மோசமடைந்துள்ளதாகவும் ஒரு ரயில் மார்க்கத்தை புனரமைக்க சுமார் 2.5 லட்சம் ரூபாய் செலவாகும் எனவும் ரயில்வே திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட 5000த்திற்கும் மேற்பட்ட தண்டவாளங்கள் கடந்த காலங்களில் ரயில் மார்க்கங்களில் பொருத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
உங்கள் வியாபார நாமத்தினை மக்கள் மயப்படுத்தி
பொருட்களை, சேவைகளை விற்பனையினை இன்னும் அதிகரிக்க வேண்டுமா?
ஒரு தரமான விளம்பர தளத்தினை தேடுகின்றீர்களா?
Capital FM, Capital TV, Capital தரிசனம் மற்றும் ட்ரைமாஸ் கேபிள் மூலம் உங்கள் வியாபாரத்தினை விளம்பரப்படுத்தி விற்பனையினை அதிகரித்திடுங்கள்.
தரமான சேவையை பெற்றிட 0766 166 144 அழைப்பினை ஏற்படுத்தி
மேலதிக விவரங்களை பெற்றுக் கொள்ளுங்கள்.
டைமாஸ் மீடியா நெட்வொர்க்,
இலங்கையின் முன்னணி தனியார் ஊடக வலையமைப்பு.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
உங்கள் காலை நேரங்களை இன்னும் உற்சாகமாக்கும்
பல தகவல்களையும் பயனுள்ள அறிந்திராத விடயங்களை
அள்ளித்தரும் விவேகம். Be positive.
Vivegam, be positive with Capital.
With Hamsi and Guru. With Hamsi and Guru. இது நம்ம ரேடியோ கேபிட்டல் FM. Capital FM.
வார நாட்களில் காலை 7 மணி முதல் 10 மணி வரை
Capital FM 94 and 103.1.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
பிரபஞ்ச தேடலில் கண்டங்கள் பயணித்து
நாடுகள் கடந்து வீறு கொண்டு நடை போட்டு
உண்மைகள் தேடி திசையெங்கும் வியாபித்து
செய்திகளை விரைவாகவும் நம்பகமாகவும் உடனுக்குடனும் தரும்
கேபிட்டல் டிவி செய்திகள். மதியம் 12:30,
மாலை 7:30,
இரவு 10 மணிக்கு, காலை 10:15 முதல் மாலை 5:15 வரையும் ஒவ்வொரு மணித்தியாலத்தின் 15வது நிமிடத்தில் கேபிட்டல் டிவியின் மணித்தியால செய்திகள்.
கேபிட்டல் டிவி செய்திகள்.
மெய்ப்பொருள் காண்பதறிவு. மெய்ப்பொருள் காண்பதறிவு.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
செய்திகள் தொடர்கிறது. மாத்தறை மாவட்டத்தின் வெலிகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் அடையாளம் தெரியாத குழுவினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வெலிகம கப்பரத்தோட்ட வள்ளிவல வீதியில் நடந்து சென்ற பாதசாரிகள் ஐவர் மீது இன்று அதிகாலை இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது.
மாத்தறை மாவட்டத்தின் வெலிகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் அடையாளம் தெரியாத குழுவினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வெலிகம கப்பரத்தொட்ட வள்ளிவெல வீதியில் நடந்து சென்ற பாதசாரிகள் ஐவர் மீது இன்று அதிகாலை இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. 3 மோட்டார் சைக்கிளில் பயணித்த அடையாளம் தெரியாத நபர்கள் இந்த துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் படுகாயமடைந்த நிலையில் இருவர் வலான வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது ஒருவர் உயிரிழந்துள்ளார். படுகாயமடைந்த நிலையில் மற்றையவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக மாத்தறை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்தவர் கப்பரத்தொட்ட பிரதேசத்தை சேர்ந்த 26 வயதுடையவர் எனவும் காயமடைந்தவர் 29 வயதுடையவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட சந்தேக நபர்களை அடையாளம் காணும் நடவடிக்கைகளை வெலிகம போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் அதிக ஒலி ஒலி எழுப்பும் மோட்டார் சைக்கிள்கள், முச்சக்கர வண்டிகள் உள்ளிட்ட வாகனங்களை பயன்படுத்தும் நபர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அதிக ஒலி மற்றும் ஒலி எழுப்பும் மோட்டார் சைக்கிள்கள், முச்சக்கர வண்டிகள் உள்ளிட்ட வாகனங்களை பயன்படுத்தும் நபர்கள் தொடர்பிலான தகவல்களை தமக்கு வழங்குமாறு சம்மாந்துறை போலீசார் தெரிவித்துள்ளனர். தகவல் தருபவர்களின் விவரங்கள் தொடர்பாக ரகசியம் பாதுகாக்கப்படும் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். 0672260222 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு அதிக ஒலி மற்றும் ஒலி எழுப்பும் வாகனங்கள் பற்றிய தகவல்களை அறிவிக்குமாறு சம்மாந்துறை போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர்.
புதுக்குடியிருப்பு வெஸ்வமடு பகுதியில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுக்குடியிருப்பு போலீசார் நேற்று பிற்பகல் சந்தேக நபர்களை கைது செய்தனர்.
கடந்த மாதம் புதுக்குடியிருப்பு விஸ்வமடு 10ஆம் கட்டை பகுதியில் உள்ள வீடொன்றில் உள்ள வீட்டு தளபாடங்கள், மோட்டார் சைக்கிள் என்பன களவாடப்பட்டிருந்தன. சம்பவம் தொடர்பில் வீட்டு உரிமையாளர் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய புதுக்குடியிருப்பு போலீசார் சந்தேக நபர்களை திருடிய பொருள்களோடு கைது செய்தனர். புன்னை நீராவி விஸ்வமடுவில் வசிக்கும் 72 வயதுடைய தந்தை, 24 வயதுடைய மகன் ஆகிய இருவரும் சந்தேக நபர்களாக கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை இன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதாகவும் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதாகவும் புதுக்குடியிருப்பு போலீசார் தெரிவிக்கின்றனர்.
கல்முனையில் நீண்ட காலமாக பாடசாலை மாணவர்களுக்கு போதைப் பொருட்களை விநியோகித்து வந்ததாக அடையாளம் காணப்பட்ட இரு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். சந்தேக நபரிடமிருந்து ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன.
அம்பாறை மாவட்டம் கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் நேற்றிரவு கல்முனை விசேட அதிரடிப்படையினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மருதமுனை பகுதியைச் சேர்ந்த 20 வயது மற்றும் 19 வயதுடையவர்களே சந்தேக நபர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கைதான சந்தேக நபர்களையும் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள்களையும் விசேட அதிரடிப்படையினர் கல்முனை தலைமையக போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை கல்முனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மன்னாரில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் உற்பத்தி, கனிய மணல் அகழ்வு ஆகிய நடவடிக்கைகள் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் தற்காலிகமாக நிறுத்தப்பட வேண்டும் என பிரதி அமைச்சர் உப்பாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மன்னார் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே பிரதி அமைச்சர் இந்த அறிவிப்பை விடுத்தார்.
மன்னார் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று மன்னார் பிரதேச செயலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மன்னார் ரயில் போக்குவரத்து சேவைகள், திண்மக்கழிவு அகற்றுதலில் உள்ள சிக்கல்கள், காற்றாலை மின்சார திட்டம், கனியவள மண் அகழ்வு போன்ற பிரச்சினைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. இலங்கை மின்சார சபையால் இந்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் காற்றாலை திட்டத்தை விளக்குவதற்கு திட்டத்தின் முகாமையாளர் முயன்ற போது கிராம மட்ட பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், மீனவ அமைப்புகளின் பிரதிநிதிகள் ஒன்று சேர்ந்து பாரிய எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இதனையடுத்து காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வு தொடர்பாக கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர் உப்பாலி சமரசிங்க, மக்கள் விரும்பாத ஒரு செயற்பாட்டை தொடர்ந்தும் முன்னெடுக்க முடியாது என்று தெரிவித்தார். எனவே இந்த திட்டங்களை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க நேற்றைய பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. மக்கள் எதிர்ப்புக்கு மத்தியில் முன்னெடுக்கும் இந்த வேலை திட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி எதிர்வரும் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த விடயம் தொடர்பில் மீள் பரிசீலனை செய்யப்படும் என்றும் பிரதி அமைச்சர் உப்பாலி சமரசிங்க தெரிவித்தார். மன்னார் பிரதேச செயலாளர் எம் பிரதீப் ஏற்பாட்டில் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்கவின் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இதில் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்கள் செல்வம் அடைக்கலநாதன், ரிஷாட் பதியுதீன், துரைராசா ரவிகரன், மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன், செல்லத்தம்பி திலகநாதன் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
பாடசாலை மாணவர்களிடையே சுவாச நோய்கள் பரவும் சாத்தியம் நிலவுவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பல்வேறு வைரஸ் தொற்றுகளால் பாடசாலை மாணவர்களிடையே சுவாச நோய்கள் பரவக்கூடும் என லேடி ரிட்ஜ்வே வைத்தியசாலையின் சுவாச நோய்களுக்கான விசேட வைத்தியர் சன்னடி சில்வா தெரிவித்தார்.
பாடசாலை மாணவர்களிடையே சுவாச நோய்கள் பரவும் சாத்தியம் நிலவுவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பல்வேறு வைரஸ் தொற்றுகளால் பாடசாலை மாணவர்களிடையே சுவாச நோய்கள் பரவக்கூடும் என லேடி ரிஜ்வே வைத்தியசாலையின் சுவாச நோய்களுக்கான விசேட வைத்தியர் சன்னடி சில்வா தெரிவித்துள்ளார். மாணவர்களின் ஆரோக்கியத்தில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பாடசாலை அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் சுவாச நோய்களின் அபாயத்தை குறைக்க தேவையான தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வைத்தியர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
நாட்டில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் 33 பிரதான நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் நிரம்பி வழிவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. பிரதான நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அவற்றின் கொள்ளளவில் 87% உயர்வடைந்துள்ளதாக திணைக்களத்தின் நீர்ப்பாசன முகாமைத்துவ பிரிவின் பொறியியலாளர் லஹிருணி ஜெயதிலக தெரிவித்தார்.
நாட்டில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் 33 பிரதான நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் நிரம்பி வழிவதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. பிரதான நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அவற்றின் கொள்ளளவில் 87% உயர்வடைந்திருப்பதாக திணைக்களத்தின் நீர்ப்பாசன முகாமைத்துவ பிரிவின் பொறியியலாளர் லஹிருணி ஜெயதிலக தெரிவிக்கின்றார். நாட்டிலுள்ள 73 பிரதான நீர்த்தேக்கங்களில் 33 நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. சில பிரதான நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் நீர்த்தேக்கங்களை சூழவுள்ள தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக் கொண்டிருக்கின்றது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய திணைக்களத்தால் வெளியிடப்படும் அறிவிப்புகள் தொடர்பாக கவனம் செலுத்துமாறும் நீர்ப்பாசன திணைக்களம் விடுத்திருக்கும் அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது.
அறிக்கை. மேல் சபரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மாவட்டத்திலும் மாத்தறை மாவட்டத்திலும் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சில இடங்களில் சுமார் 100 மில்லிமீட்டர் கனமழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சபரகமுவ மத்திய மாகாணங்களிலும் காலி மாவட்டத்திலும் மாத்தறை மாவட்டத்திலும் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. சில இடங்களில் சுமார் 100 மில்லிமீட்டர் கனமழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேற்கு ஆகிய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டல திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
தொடர்வது சர்வதேச செய்திகள்.